Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
திரு நாகராஜ், மத்திய அரசு இதை எப்படி பார்க்கிறது?
இல்ல, மத்திய அரசு இது குறித்து எந்த அறிக்கை வந்ததா தெரியல. இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் இதை பதிவு செய்யறேன். பொதுவா இன்றைய சூழ்நிலையில
உங்களுக்கே தெரியலன்னா எங்களுக்கெல்லாம் எப்படி சார் தெரியும்?
இல்ல, தகவல் வந்திருந்தால் நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது என்ன, இதுல எங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திறன்பட ஆராய்ந்து தான் அதுக்கு அடுத்த கட்டமாக அதற்கு குறிப்பா நான் கர்நாடகா கவர்மெண்ட் குறித்து பேசிட்டு இருக்கேன். கர்நாடகா கவர்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் அது காங்கிரஸ், அதுவும் குறிப்பா இன்னைக்கு கர்நாடக பிரச்சனை, கர்நாடகாவில் காவிரி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா தலை தூக்கி இருக்கிறது. அங்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பல இலவசங்கள், பல திட்டங்கள் நிறைவேற்ற முடியாமல் அரசு திண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில சித்தராமையா அவர்களுக்கு இது ஒன்றும் புதுசு. இதுக்கு முன்னாடியே அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தார். 2011 சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தார். ஆனா அதை வெளியிடல, இன்னைக்கு வரைக்கும் வெளியிடல. இரண்டாவதா இப்படி ஒரு இடஒதுக்கீடுங்கிற பிரச்சனையை ஒண்ணு கொண்டு வந்து இதை பேசும் பொருளாக்கி உடனே அதை வந்து எதிர்ப்பு வந்த உடனே உடனடியாக அதை நிறுத்தியிருக்கார். ஆக இது வந்து எந்த வகையிலும் அந்த மாநிலத்திற்கு உந்ததா இருக்குமா அப்படின்னா என்னுடைய பார்வையில இது நிச்சயமாக இன்றைய நிலையில, இன்றைக்கு பல இடங்களை நாம வெளிநாடுகளில் பணி செய்யறோம், வெளி மாநிலங்கள்ல இருக்கிறோம், பல்வேறு பரவி கிடக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும், நம்முடைய கல்வியை பொறுத்த வரைக்கும், மாணவர்களை பொறுத்த வரைக்கும், வேலை தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும், அந்த சூழ்நிலையில இது போன்ற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த மாநில மக்களுடைய உணர்வுகளை தூண்டுன்ற விஷயமே ஒழிய பிராக்டிக்கலா நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி எடுக்கணும்னு காங்கிரஸ்ல அன்னைக்கு நேரு அவர்கிட்ட சொன்னப்போ சாதிவாரி
இல்ல, நீங்க அரசியல் ரீதியா முதல் கட்ட கருத்தை சொல்றீங்க, அது அங்க நீங்க அதற்கான எதிர்கட்சி, அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி நீங்க சொல்றபடி அது ஓகே. ஆனா நான் தொடர்ந்து இதை வெறும் காங்கிரஸ் பாஜக பிரச்சனையா பார்க்கல. அதனாலதான் நாங்க பொத்தாம் பொதுவான இந்த தலைப்புல நான் வந்து இதற்கான சாத்தியக்கூறுகளை பேசுறோம். நீங்க காங்கிரஸ் அப்படின்ற இடத்துல இருந்து பார்த்து பாஜக பதில் சொல்றதை விட பாஜக ஆளும் மாநிலங்கள்லயே இப்ப கூட கார்த்திகேயன் குறிப்பிட்டார், மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்துலயும் இப்படியான சட்டங்கள் இருக்கு. அப்படியாக இருக்கும் பொழுது உங்க நிலைப்பாடு இந்த மாதிரி ஒரு சிக்கல் நாளைக்கு மாநில அரசு, ஒவ்வொரு மாநில அரசும் இப்படி வரும் பொழுது மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா தனியார் துறைகள் வந்து என்ன இருந்தாலும் அரசை இந்த அளவிற்கு கட்டுப்படுத்த முடியுமாங்கிறது இன்னைக்கு அவங்களோட ட்வீட்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நாஸ்காம், அதாவது சேவை மற்றும் அவங்களுடைய தகவல் தொழில்நுட்பத்திற்கான ஒரு அமைப்பு தான் அவங்க, அந்த நிறுவனங்களுக்கான அமைப்பு தான். அவங்க வந்து டைரக்டா வந்து அரசை வந்து டைரக்டா வந்து இதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுங்க அப்படின்னு நேரடியா சொல்றாங்க. அப்ப மத்திய அரசுடைய பங்கு, மாநில அரசுடைய பங்கு, அந்த அடிப்படையில இருந்து ஒரு பார்வை வேணும்ல அதுல.
இல்ல, அதான் சொல்றேங்க. இப்ப நானு அதான் பேச வந்தேன். நானு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தவர்கள் அதை பேசல. இன்னைக்கு 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செய்திருக்கிறது.
இரண்டு விஷயமா பார்க்கணும். ஒண்ணு, திறமையை மேம்படுத்துதல், மேம்படுத்திய திறமையின் அடிப்படையில் வேலை வழங்குதல். இந்த ரெண்டு முக்கியமான விஷயம். அதுதான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்க திறமையை மேம்படுத்துவதில் இடஒதுக்கீடு கொடுத்து, சாதி வாரியாக நீங்க இடஒதுக்கீடு கொடுத்து கல்வியில, கல்லூரிகள்ல, பள்ளிகள்ல, இது மாதிரி பல இடங்கள்ல வேலை அவருக்கு உரிய இடஒதுக்கீட்டை கொடுத்து நீங்கள் அவர் திறமையை வளர்க்கவில்லை. அம்பேத்கர் என்ன சொன்னாரு? ஒரு இடஒதுக்கீடு என்பது ஒரு சமுதாயத்திற்கு ஒரு 10 ஆண்டுகள் போதுமானது. அந்த 10 ஆண்டுகள்ல அந்த சமுதாயம் அந்த இடஒதுக்கீட்டை பின்பற்றி மேல வரணும், முன்னேற வேண்டும் என்று சொன்னார். இப்ப 60 ஆண்டு காலம் ஏறக்குறைய காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது.
வரலையே சார், நமக்கு அதுக்கான தரவுகளே இல்லை.
இன்னும்
கொடுக்க வேண்டிய இடத்துல அரசு தான் இருக்கு, அரசும் அதை கொடுக்கல.
சொல்றேன், பாயிண்ட் வரேன். அதான் சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சர்வே எடுக்கணும். எந்தெந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது, எந்தெந்த சமுதாயம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அப்படி ஒரு சர்வே எடுத்து அந்த சர்வேயின் அடிப்படையில் மீண்டும் அவர்களை திறமையை மேம்படுத்தினால் அது உண்மையிலேயே அது வந்து தொழில் வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும்.
சார், நீங்க சொல்றது வந்து இன்னும் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்னா இருக்கு. சர்வே அடிப்படையில திறமையை மேம்படுத்துறது, திறமை யாருக்கு இருக்கு இல்லைங்கிற அடிப்படையிலிருந்து பார்த்தா ஓகே. அம்பேத்கர் சொன்ன இடஒதுக்கீடு அடிப்படையிலனா திரும்ப திறமைங்கிறது யாருக்கான திறமையா இருக்குங்கிறதும் கொஸ்டினபிள் தானே.
அதுதான் பர்சன்டேஜ் ஆஃப் அலோகேஷன் அதுதான் கொடுக்கப்பட்டது. பள்ளிகளில் கொடுக்கப்பட்டது, கல்லூரியில் கொடுக்கப்பட்டது, அரசு அலுவலகங்கள்ல கொடுக்கப்பட்டது, அதன் மூலமா அவர்கள் மேல்வருக்கு கொடுக்கப்பட்டது, மருத்துவம் பயில்வதற்கு கொடுக்க எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில சர்வதேச ஒரு போட்டி, இன்னைக்கு சொன்னாங்க திருப்பூர்ல தொழிற்சாலைகள் முடங்கி கிடக்கிறது. என்ன காரணம்? திருப்பூரோட ரேட்டை விட மிக குறைந்த விலையில பங்களாதேஷிலிருந்து தயாரிக்க முடிகிறது. இங்க தொழிற்சாலையில வந்து பல்வேறு மின் கட்டணத்திலிருந்து பல்வேறு உடைய மூலப்பொருளுடைய செலவுகள் ரொம்ப அதிகம். அவங்களால இன்டர்நேஷனல் லெவல்ல அவங்களோட காம்பீட் பண்ண முடியல. அந்த காரணத்தால தான் பல பேர் திருப்பூரை விட்டு, கோயம்புத்தூரை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு போறாங்க.
அது எந்த பீரியட்ல போயிருக்காங்க? கடந்த 10 ஆண்டுகள்ல அதிகமா போயிருக்கிறாங்க. 10 ஆண்டுகள்ல மத்தியில வந்து தொழில் கொள்கையை கையில வச்சிருக்கிறது யாரு? நீங்க தான் சார்.
இல்ல சார், சொல்றேங்க, 2008ல தமிழ்நாட்டுல ஏற்பட்ட மின்தடை 50,000 சிறு குறுகளை மூடிவிட்டது.
அப்புறம் கோவிடுன்னு ஒண்ணு வந்துச்சு சார்.
இங்கிருந்து பெல்காமுக்கு
அது 2008 கிடையாது.
சொல்லி
கோவிடு
எடப்பாடி அவர்கள் ஆட்சியில வந்து சட்டப்பேரவையில பாலிசி நோட்ல ரிலீஸ் பண்ண டேட்டா, அதற்கு வந்து பதில் சொல்லியிருக்கார்
முடிச்சிடறேங்க. 2008 நான் சொல்றேன்,
சார், நம்ம இல்ல, நீங்க ஒட்டு மொத்தமா தொழில் கொள்கைன்னு நீங்க காமனா வச்சு நான் திரும்ப திரும்ப நீங்க பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டாவே இதை வைக்கிறீங்க.
அவரு.
நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க
டிமானிட்டைசேஷன்னால, மன்னிக்கவும், டிமானிட்டைசேஷன்னால 50,000 யூனிட் போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அசம்பிளிலே சொல்லியிருக்காங்க.
பாலிசி நோட்ல கொள்கை விளக்க குறிப்பில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில 50 MSME மூடிட்டோம், GST தவறாக செயல்முறை அமல்படுத்தினது டிமானிட்டைசேஷனால அப்படின்னு சொல்லி அந்த பாதிப்பு தான் எங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சட்டமன்றத்தில் கொள்கை விளக்க குறிப்பிலே இருக்கு.
Exactly, yes,
சொல்லுங்க சார்.
absolutely correct.
தமிழ்நாட்டில் வரைக்கும் நான் சொல்லி முடிச்சிடுறேங்க, எனக்கு இடையூறு பண்ண.
ராமசுப்ரமணியன் சார், நான் உங்களுக்கு தான் அடுத்து நேரம் தரேன். நான் உங்களுக்கு நேரம் தரேன். ம் ம் ம்
ரெண்டாவது, இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க திறமையை மேம்படுத்துவதை தவறிவிட்டு நீங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரி தொழிற்சாலையில நீங்க இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கம்பல் பண்றப்ப ஒண்ணு இது பிராக்டிகலா சாத்தியம் இல்லை. ரெண்டாவது, இன்னைக்கு திறம் வாய்ந்த அந்த தொழிலுக்கு திறம் வாய்ந்த பயிற்சி பெறக்கூடிய தகுதியான நபர்கள் தேவை. அந்த வகையில் அப்படிப்பட்ட ஆட்களை எடுத்தால் மட்டும்தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு தொழிலை முன்னெடுக்க முடியும், அது யாராக இருந்தாலும் சரி. இல்லை என்றால் அரசு நிறுவனம் போல தனியார் நிறுவனங்களும் கூட நஷ்டத்தில் இயங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிடும். அதனாலதான் தனியார் நிறுவனம் முதலீடு போடுறப்பவும் சரி, அவங்க பாக்குறதும் சரி, திறமையான ஆட்களே அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். சோ அந்த திறமையான ஆட்களை உருவாக்கி தரும்
இல்ல சார், திறமை திறமைன்னு திரும்ப பேசிட்டு இருக்கோம். நாஸ்காமும் அந்த வார்த்தையை பயன்படுத்துது, இதை எதிர்க்கிற அத்தனை தனியார் நிறுவனங்களும் பேசுது. ஆனால் உள்ளூர்காரங்கள் எடுத்தா திறமை இல்லாதவங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்கு? அதை தான் கார்த்திகேயன் ரொம்ப நேரமா கேட்கிறாரு. அரசு பணிகள்ல திறமையானவர்கள் தானே இன்னைக்கு இருக்கிறாங்க, உள்ளூர்காரங்களுக்கு தானே அரசு பணி கொடுக்கப்படுது. ஆசிரியர்கள்ல தொடங்கி எல்லா பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருந்து அத்தனை பேரும் அரசு பணிகள்ல உள்ளூர்காரங்க திறமையானவர்கள் தானே கொடுக்குறாங்க, திறமையானவர்கள் தானே இருக்காங்க. அப்ப உள்ளூர்காரங்கன்னா திறமை இல்லாதவர்கள்னு எப்படி நீங்க ஃப்ரேம் பண்றீங்க
அரசு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டுல அரசு பணிகள்ல திறமையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஏன் வந்து போக்குவரத்து நஷ்டத்துல போகுது? அப்புறம் ஏன் மின்வாரியத்துறை நஷ்டத்துல போகுது?
சார்?
அப்புறம் ஏன் கூட்டு
நஷ்டத்துல போறத கணக்கெடுத்தா மத்திய அரசுக்கும் இந்த கேள்வி பொருந்தும். மத்திய அரசுல எல்லாமே லாபத்துல இயங்குதா என்ன? நம்ம அப்படி பார்க்க கூடாதுல்ல அத
நான் மறுக்கவில்லை. என்ன காரணம்? ஒன்று அரசியல் தலையீடு, இன்னொன்று அந்த திறமையானவர்களை செயல்பட விடாம தடுக்கிறது, வாக்கு வங்கி அரசியல். இதெல்லாம் அந்த பிரைவேட்ல கிடையாது. அப்ப பிரைவேட்ல இல்லாத
இவங்க அதெல்லாம் பண்றேன்னா சொல்றாங்க எந்த அரசாவது. அவங்க கேட்கறது உள்ளூர் மக்களுக்கு வந்து
தொழிற்சாலையை
சார்.
அதிகமான ரெப்ரசன்டேஷன் கொடுங்கன்னு கேட்கறாங்க.
ஒவ்வொரு இப்ப மத்திய பிரதேசத்திலயோ மகாராஷ்டிராவிலயோ நீங்க இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்குறீங்க, இல்ல அங்க இப்படியான ஒரு சேவைகளை செய்யணும்னு அந்த அரசு, பாஜக அரசு நினைக்குது, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அப்படின்னா நீங்க அந்த மக்களுக்கு ப்ராமிசிங்கா இருக்கணும், உங்களை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நீங்க ப்ராமிசிங்கா இருக்கணும். அதுக்காக நீங்க இப்படி ஒரு சட்டங்களோ அல்லது இப்படியான ஒரு விஷயத்தை ஒரு ஜிஓவாவோ ஏதோ ஒண்ண தனியார் நிறுவனங்களுக்கு சொல்றீங்க. ஆனால் அது ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கு, நீங்க அந்த மக்களுக்கு நீங்க தான் ப்ராமிஸ் பண்ணிருக்கிறீங்க. அப்படிதான் ஒவ்வொரு அரசும் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப அது குறித்த ஒரு பார்வை வேணும்ல நமக்கு.
அப்படித்தான் பிராமிஸ் பண்ணுதா காங்கிரஸ் பிராமிஸ் பண்ணுதான்னு சொல்ல வரல. நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, சித்தராமையா அவர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயம் இன்றைய நிலையில இது பிராக்டிகலா பாசிபிளான்னு பார்க்கணும். நீங்க அவங்க சொன்னாங்க விவசாயத்துல வருமானம் இல்ல. விவசாயத்துல இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எங்களுடைய விவசாயத்துக்கு ஒரு நாளைக்கு நாங்க ஒரு ஆணுக்கு வந்து 800 ரூபாய் கொடுக்குறோம், பெண்களுக்கு 400 ரூபாய் கொடுக்குறோம். ஆனாலும் வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்ல. என்ன காரணம்? இங்க மனித
ஜெண்டர் லென்ஸ்ல இதுவே முதல்ல சரியா சார்? நான் தானே கேட்க முடியும் அந்த கேள்வியையும். நீங்க சொன்ன அமௌண்ட்டை வச்சு கேட்கிறேன் நானு.
இல்ல அதான் சொல்றேன்.
பாதிக்கு பாதியா பெண்களுக்கு குறைச்சு கொடுக்கறது, பாலின சமத்துவ அடிப்படையில் அந்த சம்பள ஊதியங்கிறது சரியான ஒன்றான்னு கேட்கணும்ல நானு.
விவசாயம் என்பது பிசிக்கல் ஸ்ட்ரென்த் சார்ந்தது. எந்த அளவுக்கு உங்க வேலை செய்யறாங்கிற பொறுத்து தான் அது பிக்ஸ் பண்ணப்படுது.
சார் இதெல்லாம் ஏத்துக்கொள்ளவே முடியாது சார், அப்படிலாம் ஏத்துக்கொள்ளவே முடியாது.
இது இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் தான், இதான் கொடுக்கப்படுது. இது வந்து
நான் விவசாய குடும்பம் தான் சார். நான் நடவு நட்டதுல இருந்து எல்லா வேலையும் பார்த்திருக்கேன் சார். எனக்குமே தெரியும் சார் அந்த வேலையெல்லாம்.
பாருங்க, நீங்க 1000 ரூபாய் கூட கொடுங்க, உங்களுக்கு விவசாயத்துல வருமானம் வந்தா யாரு வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை. நீங்க தாராளமா கொடுக்கலாம், யாரு வேண்டாம்னு சொல்ல. நான் இங்க நடைமுறையை சொல்லிட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
அதாவது நீங்க இங்க மனித வளத்துக்கு எடுத்துட்டீங்க, ஆட்கள் வேலைக்கு இல்ல. வட இந்தியாவில இருந்து ஆட்கள் இங்க வேலைக்கு வர வேண்டியது. இன்னைக்கு பால் கறக்க கூட இந்தி தெரிஞ்சவர் தான் நீங்க தூத்துன்னு சொன்னா தான் பால் கறப்பான். அந்த நிலைமை தமிழ்நாட்டு உருவாயிடுச்சு. இந்த நிலையில எப்படி உங்களுக்கு வந்து இது சாத்தியமாகும்? நீங்க வந்து இந்த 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 மாநிலத்தை ஒரு பெரிய பால் பண்ணை அமைக்கிறாரு, அவருக்கு வந்து நீங்க இவங்களுக்கு தான் இவ்வளவு பர்சன்டேஜ் வேலை கொடுக்கணும் அப்படின்னு.
இல்ல, ஒருவேளை வந்து இத காங்கிரஸ் அரசு செய்யாம இருந்திருந்தால் பாஜகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? காங்கிரஸ் அரசு செய்யல, வேற ஒரு மாநிலம் உங்கள் கூட்டணி கட்சியே யாரோ செய்யறாங்கல்ல, நிதிஷ்குமார் செய்யறாருன்னு வச்சுக்கோங்க. பீகார்ல திடீர்னு நாளைக்கு இளைஞர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பை வழங்குறேன், அதனால வந்து பீகாரிகளுக்கு முதல் முன்னுரிமைன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க பீகாரில் பிறந்தவர்களுக்குன்னு?
நாங்க ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்னு பாக்குற கான்செப்ட், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்தியாவை ஒன்னா பாக்குறோம். நாங்க நிச்சயமா அப்படி பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், வாக்கு வங்கி அரசியல் பண்ண மாட்டோம், நேரத்திற்கேற்ப மக்களை திசை திருப்பதற்காக இது மாதிரி ஒரு செயலை கொண்டு வந்து பேக்கடி
கடைசி வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல அது ஸ்க்ரூட்டனியாவே தான் இருக்க போகுது, நிலுவையிலே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஸ்டேட்மெண்டே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இங்கேயே சொல்லலையே ஸ்டேட்மெண்ட்டை.
இல்லைங்க. பிராக்டிக்கலா நீங்க பாருங்க, தனியார் பள்ளிகள்ல இடஒதுக்கீடு, தனியார் மருத்துவமனைகள்ல நீங்க இவ்வளவு பேருக்கு நீங்க ஃப்ரீயா நீங்க மெடிக்கல் பண்ணணும்ல இருக்குது. நடைமுறையில சாத்தியமா இருக்கா? யாரு தமக்கு தேவையோ அவங்கள கூப்பிட்டு அவங்க பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. இது வந்து பிராக்டிக்கலா பாசிபிள் கிடையாதுங்கிற. இன்னொன்னு இது முக்கியமான விஷயம், அவங்க சொன்னாங்க, தொழில்துறைகள் சொல்லிட்டு இருக்காங்க, நல்லா பார்த்தேன், எல்லாருமே சொல்றது திறமை திறமை திறமை. இன்னைக்கு உலக அளவுல சர்வதேச சந்தையில நீங்க போட்டி போட்டு
அதுதான் சார் திறமைங்கிற வார்த்தைக்கு இந்த உள்ளூர்ல உள்ளவங்க திறமை இல்லாதவங்களுக்குன்னு ஏதாவது டேட்டா கொடுங்க, இல்ல ஏதாவது நியாயம் கற்பிங்க, அதை ஜஸ்டிஸ் பண்ணணும்ல.
திறமை வெளியிருந்து வர்றப்போ அந்த இரண்டு பேர்ல யாரு திறமை அதிகமோ அவங்களுக்கு நான் வாய்ப்பு தருவேன். நீங்க அதை நீங்க தடுக்கக்கூடாது இல்ல. என்னுடைய தொழிலை யார் சிறப்பாக செய்வார், என் தொழிற்சாலை யார் சிறப்பாக இருப்பேன் நான் முடிவு செய்யணும். அப்பதான் என் தொழிலை மேம்படுத்த.
பேசுவோம்.
இல்லை இல்லை, அதாவது yes yes, thank you thank you.
முதல்லயே பிரேக்குக்கு முன்னாடி குறுக்கிட்டீங்க.
அதாவது பங்களாதேஷ் வந்து எஸ், அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இம்ப்ரூவ் ஆனதுங்கிறது உண்மை. இப்போ மறுபடியும் திருப்பூர் மேம்பட்டு வருகின்றது அப்படிங்கிறது லேட்டஸ்ட் ரிப்போர்ட். அதனால நாம் வந்து இப்போ யதார்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இன்னைக்கு Tiruppur, I think Mister Nagaraj is from Tiruppur. Our he is also an industrialist. அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில்துறை சேர்ந்தவர்களுடைய அமைப்பு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு 3 லட்சம் பேருக்கு வேலை இருக்கு, ஆனால் ஆள் இல்லை அப்படின்றாங்க. எங்க நீங்க இதெல்லாம் பத்தி எங்க நீங்க நான் பேசுறோம்? அங்க 3 லட்சம் பேர் இல்லை இல்லைன்னு பேசுற மொழி இன்னைக்கு இருக்கிறது முந்தான ஸ்டேட்மெண்ட் அங்கேருந்து வருது. 3 லட்சம் பேருக்கு வேலை இருக்கு, ஆனால் ஆளே கிடைக்க மாட்டேங்கிறான்னு. ஸோ இதெல்லாம் நான் பார்க்கணும். ப்ரைவேட் யாருமே லோக்கல் பீப்புள் கொடுக்கலைங்கிற மாதிரிலாம் பேசுறதுங்கிறது சரியானதல்ல. மிஸ்டர் நாகராஜ் சொன்னது போல எனக்குன்னு நான் ஒரு யார்ஸ்டிக் வச்சிருக்கேன். நான் ஒரு ப்ரைவேட் செக்டார் பர்சன் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு ஒரு யார்ஸ்டிக் வச்சுட்டு இருக்கேன். நீங்கள் கவர்மெண்ட்ல இல்லையா அது இதுன்னு அதெல்லாம் வேற விஷயம். எனக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு எக்ஸு காம்பிடன்சி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கேன்.
பேசுவோம் சார்,
அதுக்கு தகுந்தாப்புல ஆளை தான் நான் எடுப்பேன் ஒழிய, இல்லை இல்லை அவங்க கவர்மெண்ட்ல எடுத்திருக்காங்க அவங்களாம் காம்பிடென்ட் இல்லைன்னா it is none of my business. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் காம்பிடன்ட் பீப்புள் அப்படின்னு சொல்லி இருக்கும்பொழுது அதை தான் நான் எடுப்பேன்.
பேசலாம் சார், பேசலாம்,
நீங்க அதை எப்படி குறை சொல்ல முடியும்?
பேசுவோம். இல்ல இப்போதைக்கு நீங்க வந்து அதை குறையெல்லாம் யாருமே சொல்ல முடியாது. அரசு ஒருவேளை அதை ஃப்ரேம் பண்ணுது அப்படின்னா அதை எப்படி பார்ப்பீங்கிற அடிப்படையில தான் நம்ம பேசுவோம். நீங்க குறுக்கிட்டீங்க.
அது வந்து சட்டப்படி செல்லுபடியே ஆகாதுங்கிறது என்னுடைய தீர்மானமான கருத்து.
ஓகே
You
இல்லை, அது சட்டம் சரிவர இயற்றப்பட்டால் செல்லுபடியாகும். கேள்வி என்பது யாருமே வந்து நீங்கள் திறமையானவர்களை விட்டுட்டு இங்கே இருக்கிறவங்கள திறமை இல்லாதவர்களை எடுக்கணும்னா சொல்லலை. முதல்ல வந்து திறமையானவர்கள் உள்ளூரில் தேர்ந்தெடுங்கள், கிடைக்கலன்னா எங்கிட்ட எக்ஸப்ஷன் கேளுங்கன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. தரவுகளின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கூட அம்பேத்கர் சொன்னார். 10 ஆண்டு அம்பேத்கரில் 10 ஆண்டுகள் ரத்து செய்ய சொல்லி சொல்ல, மறு ஆய்வு பண்ணுங்கன்னு தான் சொன்னார்.
பண்ணுங்க. ஆமா.
நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா? சரி, 2011 ரிலீஸ் பண்ண சோஷியோ எக்கனாமிக் காஸ்ட் சர்வேயை வந்து காங்கிரஸ் ரிலீஸ் பண்ணல, அதுக்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கூட கூறிட்டார். அதை நீங்களாவது ரிலீஸ் பண்ணீங்களா? அதை பண்ணல இல்லையா? அதை ஆனால் எந்த தரவுமே இல்லாமல் 10% இடஒதுக்கீடை வந்து உயர்ஜாதி ஏழைகளுக்குன்னு சொல்லி முற்பட்ட வகுப்பினர்களுக்கு வந்து கொடுத்தீங்களே, அது என்ன தரவு அடிப்படையில் கொடுத்தீங்க? அதை எந்த தரவுமே இல்லாத மித்த எல்லாத்தையும் தரவு இல்லைன்னு ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுறது இருக்கு இல்லையா? கம்பார்ட்மெண்டல் ரிசர்வேஷன், அது 1 இயர் இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, இல்லை சிறுபான்மையினர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணுது. ஆனால் அந்த 10% இடஒதுக்கீடுக்கு இடபிள்யூஎஸ்க்கு எந்த தரவுமே இல்லாமல் இதே உச்சநீதிமன்றம் வந்து என்ன அடிப்படையில் அப்ஹோல்ட் பண்ணுச்சு? இது என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கா பாஜக? இல்லை நான் மராத்தா கோட்டா கொடுக்க முடியாதுன்னு வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு பாஜகவால் டிக்ளேர் பண்ண முடியுமா? மராத்தா கோட்டாவுக்கு வந்து நாங்கள் கேட்டகாரிக்கெலாம் எதிர்க்கிறோம், இவ்வளோ உள்ளூர் இடஒதுக்கீடு கிடையாது, ஒற்றை இந்தியா தான், மராத்தாவை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாதுன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்களேன். இப்போ டிக்ளேர் பண்ண முடியுமா? 3 மாதத்துல எலெக்ஷன் இருக்குது.